வணக்கம், இது Big boss web TV. நாடு சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம நாட்டுக்குன்னு ஒரு கொடியை உருவாக்கணும் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் இந்த மூவண்ண கொடி அங்கே தயாரிக்கப்பட்டு டெல்லி செங்கோட்டையில் ஏற்றப்பட்டதுனால அந்த ஊருக்கு கொடி ஏற்றம் அப்படின்னு பேர் வந்துச்சு. நாளடைவில் அது மருவி குடியேற்றம் அப்படின்னு பேர் வந்துச்சு. இப்போ அதுவும் மருவி குடியாத்தம் அப்படின்னு இருக்குது. இப்பேற்பட்ட மாநகராட்சியில் கொடி கிழிந்த நிலையில் பறக்க விட்டுட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த கொடியை ஏற்றி அதை குப்பை வண்டியில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த அவல நிலையை தட்டி கேட்ட பொதுமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் அந்த குடியாத்த கமிஷனர் கண்டுக்கவே இல்லை. இதை பற்றி தெரிஞ்ச அதிகாரிகளும் யாருமே தட்டி கேட்கல. இந்த நிலை போனால் நம்ம நாட்டுக்கும் நாட்டு பற்றுக்கும் இழுக்கு வர மாதிரி எல்லாருமே நடந்துக்குவாங்க.